மதுராந்தகம் அருகே சமைத்துக் கொண்டிருந்த போது கேஸ் சிலிண்டர் வெடித்து இரண்டு பேர் காயமடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சிலாவட்டம் கிராமத்தில் தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பாக அரசு நேரடி நெல் கொள்முதல் கிடங்கு புதியதாக கட்டி வருகின்றனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்கி வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை அங்கு தங்கி வேலை செய்து கொண்டிருக்கும் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பரிமளம், முத்துக்குமரன் ஆகியோர் தற்காலிக குடியிருப்பில் சமைத்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கேஸ் சிலிண்டர் வெடித்ததில் இரண்டு பேருக்கும் பெரும் தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் அங்கு எரிந்து கொண்டிருந்த தற்காலிக குடியிருப்பு முழுவதும் பாதிக்கப்பட்டிருந்த அந்த இடத்தில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்டு முதல் உதவி சிகிச்சைக்காக மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இது சம்பந்தமாக மதுராந்தகம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.